Hi friends, welcome to your YouTube channel Deni Lifestyle. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, சீரகத்தூள் எப்படி திரிக்கிறேன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். 1/4 கிலோ சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சீரகம். 1 கிலோ மல்லி எடுத்து வச்சுருக்கேன். 25 கிராம் மிளகு, 50 கிராம் மஞ்சள், ஒரு வேர்க்கம்பு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். 10 செத்த மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, இது எல்லாத்தையும் வறுப்போம். முதல் சீரகத்தை கொட்டி வறுப்போம். சீரகம் வறுத்தாச்சு, அதை கொட்டுவோம். இனி மல்லியை போடுவோம். மல்லியை போட்டு வறுத்துட்டு நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வறுத்து முடிய திரும்ப காட்டுறேன். மில்லுக்கு போய் நான் இப்போ தூள் அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.